சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்திய சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு நாச்சாகர்பூர் கோவில் காளை சிறந்த காளையாக தேர்வு செய்யப்படுகின்றது. அந்த காளை எதிர்கொண்டு அடக்கிய மாவீரர்கள் அழகர் பிரான்ஸ் கிளப் நண்பர்களை சிறந்த வீரர்களாக இன்றைய தினம் தேர்வு செய்யப்படுகின்றது. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஏகேஎஃப் பிராண்ட் சார்பாக விருதுநகர் மாவட்டம் வடக்குமலை மு. ராஜேந்திரன் சிவா அவரது காலை. அந்த காலை வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை சீமை இளைஞர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை ஜோரா கைதட்டுகள் செய்கிறீர்கள். விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? விருதுநகர் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காஞ்சிரங்குடி AKA brand of company சார்பாக விருதுநகர் மாவட்டம் வடக்குமலை ராஜேந்திரன் அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு.
ஒரு சிறுவன், 20 வயசுக்கு மூல வளர்ச்சி இல்லாத சிறுவன் இங்க காணாம அவங்க ஃபேமிலி வந்து அழுதுட்டு இருக்காங்க. உங்க பக்கத்துல யாராவது இருந்து பாத்தீங்கன்னா, யாராவது பார்த்துருந்தா கடைசியில் நீங்க வந்து தெரியப்படுத்துங்க.
दिमाग नहीं है।
20 வயதுடைய சிறுவன், மூல வளர்ச்சி இல்லாத பையன்.
ये आदमी का दिमाग नहीं है भैया।
காணாம போயிட்டாப்ல, பக்கத்துல எங்கேயா பார்த்தா சொல்லுங்க.
அதான் நிக்கிறாப்ல.
காஞ்சிரங்குடியை சேர்ந்த பேர் வாசில்.
அதான் நிக்கிறாப்ல. சீட்டினை கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை Kanjirangudi AKA group of company brand சார்பாக
விருதுநகர் மாவட்டம்
வடக்குமலை மு. ராஜேந்திரன் சிவா அவரது கொம்பன் காலை.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
விருதுநகர் மாவட்டம் வடக்குமலை மு. ராஜேந்திரன் சிவா அவரது ஆயுத காளை. அந்த காளை அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை இளைஞர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளி பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழருடைய வீரத்தை மாறி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டம்.
2 4 6 7 ரெண்டா காணும். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான இல்ல இல்ல அந்த டீஷர்ட் மாட்டினா உள்ள போன தம்பி, இங்க வாங்க. ஆட வாங்க இங்க. என்ன பொண்ணு அழைச்சு கூட்டி வர்ற மாதிரி போக முடியாது. போ. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை பெறுவதற்கு
வீரர்களை நோக்க வருந்த AKA brand of company சார்பாக விருதுநகர் மாவட்டம் வடக்குமடை மு. ராஜேந்திரன் சிவா அவரது ஆயுத காலை
அந்த காலையை எப்படி கட்டி தழுவிடுவோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை இளைஞர்களும் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை சீமை இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
அறிவு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது ஓசை
வீரர்களை நோக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமை இளைஞர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புரிதல் வீடு வீட்டுக்கு வா. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆயுத காலைக்கு பெருமை சேர்த்திடவா? இளைஞர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இன்றைய வீரர் அந்த வருட களம் அறிந்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் முடிவு விட்டது.
நாளைய வரலாறு.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
முதல் களத்திலே ராஜ கம்பீரத்தோடு அறிமுக களத்திலே அனல் பறக்க புழுதி பறக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற விருதுநகர் மாவட்டம் வடக்குமடை மு. ராஜேந்திரன் சிவா அவரது ஆயுத காலை.
அந்த காலையை எப்படி கட்டி தள்ளி சிவகங்கை மன்னால் சிவகங்கை சீமைக்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை சீமை இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க 9 வீரர்களா.
இன்றைய களத்திலே மிக சிறந்த முறையில் அறிமுக களத்திலே ராஜ கம்பீரத்தோடு காஞ்சிரங்குடிக்கென்று தனி பேரை நிலைநாட்டிய காஞ்சிரங்குடி செவலக்காலையினுடைய பெயரை நிலைநாட்டுவதற்காக அதே முறையில் விளையாடி கொண்டிருக்கின்றார். விருதுநகர் மாவட்டம் வடக்குமலை மு. ராஜேந்திரன் சுபா அவர்கள் சார்பாக ஏகேஏ பிராண்ட் செவலக்காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை சீமை இளைஞர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
விவேக், அந்த யாசின் மையம் அந்த மைக் செட்டு கீழே இருக்காப்லையா? விவேக், அந்த அங்கே மைக் செட்டு கீழே நீ எங்கிட்டு இருக்க? ஒன்னே தேட முடியாது இருக்கு. உனக்கு திமாக்குனா என் மாதிரி போ. அந்த மைக் செட்டு கீழே, அந்த மைக் ஸ்பீக்கருக்கு பக்கத்துல.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காஞ்சிரங்குடிக்கு சென்ற இடமெல்லாம் தனக்கென்று தனி சிறப்பை பல்வேறு மாவட்டங்களிலே பதிவு செய்துள்ள காஞ்சிரங்குடி என்றாலே அந்த செவலக்காலை என்ற பெயர் ஒன்று ஞாபகம் வரும். அந்த ஞாபக சக்தி நினைவாக ஞாபகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அறிமுக களத்தில் மிக ராஜ கம்பீரத்தோடு முதல் அரங்கேற்றத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை காஞ்சிரங்குடி AKA friend of company சார்பாக விருதுநகர் மாவட்டம் வடக்குமலை மு. ராஜேந்திரன் சுபா அவரது ராஜ கம்பீரமான காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலையா?
9 வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா? ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இன்றைய வீரர் வரலாறு உடைப்பதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
AKA friend of company சார்பாக விருதுநகர் மாவட்டம் வடக்குமலை மு. ராஜேந்திரன் சிவா அவரது செவல காளையா.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை சீமை இளைஞர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற AKA friend of company சார்பாக விருதுநகர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் மு. ராஜேந்திரன் சிவா அவரது காஞ்சிரங்குடி செவலக்காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் சிவகங்கை சீமை இளைஞர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
நல்ல ஜோரா கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை நோக்க மருந்த
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. 10 நிமிடங்கள் ராஜ கம்பீரத்தோடு அறிமுக களத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
வெல்வது மணிபாரதியாது மாப்பிள எங்க கொடுத்து தூங்குன? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலை. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 5 நிமிடம். அறிமுக களத்திலே ராஜ கம்பீரத்தோடு மீண்டும் காஞ்சிரங்குடியுடைய செவல பெயரை நிலைநாட்டுவதற்காக அற்புதமான முறையிலே முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை காஞ்சிரங்குடி AKA group of company சார்பாக விருதுநகர் மாவட்டம் வடக்குமலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கிளை செயலாளர் ராஜேந்திரன் சிவா அவரது கம்பீர காலை.
அந்த காலையினை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டில் இறுதி சுற்று. நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. சீட்டில் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தம்பி பாப்பா, சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்தில் ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் வடக்கு மடை மு. ராஜேந்திரன் சிவா அவரது கம்பீர காலை.
அந்த காலையில் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து
கடைசி 2 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா?
ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா? 9 வீரர்களா? கட்டுடன் வேணியா? கருமைய நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா? ஐயா நந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களை களம் காலைக்கா?
இல்லை வேங்க
கடைசி ஒரு நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரு நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது வீரர்களை ஊக்கம் அருந்த ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை இணை காணமுடி ஏகே டிரான்ஸ்போர்ட் கம்பெனி சார்பாக விருதுநகர் மாவட்டம் வடக்குமடை ராஜேந்திரன் சிவா அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறந்த காலை, சிறப்பான ஒரு ஆட்டம்.